13ஆம் தேதி 10 மாதங்கள் ஆகப் போகிறது. அதனால் பஞ்சாபில் உள்ள எல்லா சங்கங்களும் இதில் கலந்து கொள்ளும். பெரிய அளவில் முடிந்தவர்கள் இதில் கலந்து கொண்டு ஆதரவு தரலாம். இல்லையேன் 14ஆம் தேதி நாம் மீண்டும் 101 பேர் கொண்ட குழுவை டெல்லியை நோக்கி, தடுப்பு சுவர்களுக்கு நோக்கி அனுப்ப உள்ளோம். அவர்கள் துப்பாக்கியால் சுட்டாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, யாரும் பயப்படுவதும் இல்லை, அதற்கு அஞ்சுவதும் இல்லை. ஆகையால் 14ஆம் தேதி மீண்டும் நாம் போராட்டத்திற்கு தயாராக உள்ளோம். இந்த போராட்டத்தில் விவசாயிகள் படுகாயமடைந்தால் தமிழ்நாட்டில் உள்ள விவசாய சங்கங்கள் எந்த சங்கமாக இருந்தாலும் சரி, யாரோடு தொடர்போடு இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, எந்த சங்கமாக இருந்தாலும் சரி, இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எங்கு உள்ளீர்களோ அங்கிருந்தே வந்து எங்களது போராட்டத்திற்கு சின்ன சின்ன ஆர்ப்பாட்டம், சின்ன நிகழ்ச்சிகள் கொடுத்து, செய்திகள் கொடுத்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு தூரம் வருவதும் இந்த குளிரில் தமிழ்நாட்டு மக்கள் தாக்கி பிடிக்க முடியாது. ஆகையால் நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அங்கிருந்தே வந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். 14ஆம் தேதி விவசாயிகளுக்கு காயமடைந்தால் நீங்கள் அதற்கு கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்து அங்கே உங்களது மாவட்டத்திலோ உங்களது நீங்கள் எங்கு உள்ளீர்களோ அங்கேயே வந்து ஒரு போராட்டம், சின்ன சின்ன போராட்டங்கள் வைத்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். 14ஆம் தேதி 101 பேர் போக உள்ளனர். அதில் முக்கியமான தலைவர்களும் உண்டு. ஏனென்றால் இங்கு 6ஆம் தேதியும் தலைவர்கள் தான் முன்னால் சென்றார்கள், 8ஆம் தேதியும் தலைவர்கள் தான் சென்றார்கள், 14ஆம் தேதியும் தலைவர்கள் தான் செல்கிறார்கள். முக்கியமாக பஞ்சாபை சேர்ந்த தலைவர்கள். ஏனென்றால் தலைவர்கள் பின்னால் உள்ளார்கள், தொழிலாளர்களும் சிறு விவசாயிகளும் தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால் நாம் அதுக்காக தலைவர்கள் முன்னில் செல்கிறார்கள். காயமடைவதும் முக்கியமாக தலைவர்கள் தான் காயமடைந்தார்கள். அதனால் 14ஆம் தேதி நமக்கு ஏதாவது சேதமடைந்தால் நீங்கள் அங்கிருந்தே இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிறு சிறு நிகழ்ச்சிகளும் செய்திகளும் இங்கிருந்து வரும் வீடியோக்களும் காணொளிகளும் மற்ற விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அனுப்பி இந்த ஒன்றிய அரசின் உண்மையான ஹிட்லர் முகத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகையால் நாம் நமது உரிமைகளை பெற வேண்டும் என்றால் 2020-21இல் போராட்டத்தில் ஒன்று கூடியது போல் ஒன்று சேர்ந்தால்தான் முடியும். ஆகையால் நீங்கள் எங்கு உள்ளீர்களோ அங்கிருந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். ராஜ்விந்தர் சிங் கோல்டன், தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர்.
ரயில் நீங்க குறுக்காட்டீங்க அங்க. ரயில்.
வணக்கம், ராஜ்விந்தர் சிங். இன்று தமிழ்நாட்டில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான இடத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இது சம்பு எல்லையில் போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும், கனோரி பார்டரில் ஜக்ஜீத் சிங் டல்லேயால் நான் பொலிட்டிக்கல் குரூப்பின் தலைவர் மரண உண்ணாவிரதம் இருக்கிறார். இன்று 22வது தினம். அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமும் இந்த போராட்டங்கள் நடைபெற்றது. அதில் 2000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்று தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணி 6:30 ஆகியும் இன்னும் விவசாயிகள் விடுதலை செய்யப்படவில்லை. விவசாயிகள் விவசாயிகளுக்காக ஆதரவாக போராட அவர்களுக்கு உரிமை உள்ளது, போராடலாம். இந்தியர்கள் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் அவர்களது உரிமைகளுக்காக போராடலாம். இப்படி இருக்கையில் தமிழ்நாட்டில் போராடும் விவசாயிகளை கைது செய்து இன்னும் விடுதலை செய்யாமல் அவர்களை மண்டபங்களிலும் வீட்டு காவல்களிலும் வைத்துள்ளனர். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறையும் மோடியின் வழியிலேயே செல்கிறார்களா என்ற கேள்வி எழுப்புகிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை உடனுக்குடன் விவசாயிகளை விடுதலை செய்யுமாறு போராட்ட களங்களிலிருந்து விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ராஜ்விந்தர் சிங் கோல்டன்.